ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான அதிரடியான திருப்பமுனையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தனா இப்படி ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு நம்ம யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். வேறு லெவலில் கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் செம கோவத்தில் வந்து கார்த்தி வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொன்னோன்னே, எப்போ பார்த்தாலும் ஏன் கல்யாணத்தை நிறுத்துறதுலேயே இருக்க அப்படின்னு வந்து சீனு வந்து சொல்கிறாங்க. நீ கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கியா, நான் பேச வேண்டியது தனாவோட வாழ்க்கை சம்மந்தப்பட்டது அப்படின்னோடனே ரகுராம் வந்து சொல்கிறாங்க, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருறா, எதுவாக இருந்தாலும் இப்போ வந்து கல்யாணம் நிச்சயதார்த்தம் வந்து பந்தக்கால் நட்டுருவோம், அதுக்கப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னோடனே, மாமா நான் சொல்கிறத கேளுங்க, இது வந்து நடக்கவே கூடாது, இவன் வந்து சரியான ஒரு மோசமானவன் அப்படின்னு கார்த்தியை பார்த்து சொன்னோன்னே இந்த பக்கம் புவனேஸ்வரிக்கு வந்து செமக்கோவம் வந்துடுது. அதுக்கப்புறமா பசுபதியும் வந்து பேசுகிறாங்களே, என் பையனை பற்றி தப்பாக பேசுகிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது? இங்கே பாருங்கள் ரகுராம், உங்கள் குடும்பத்தில் வந்து சம்மந்தப்பட்ட ஒரே ஆளுங்கிறனால தான் இது வரைக்கும் நான் அமைதியாக இருக்கேன், மரியாதையாக வந்து அவனை வந்து பேசாமல் இருக்க சொல்லுங்கள் அப்படின்னோடனே இந்த பக்கம் சிவராமனும் வந்து சொல்கிறாங்க, ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்க கதிர், நீ ஏதோ சின்ன வயசுலேருந்து விளையாட்டுத்தனமாக தனா கிட்ட இருப்பேங்கிறதுக்காக இப்படி வந்து அவள் கல்யாணத்தை நிப்பாட்ட பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப தனா வந்து சொல்கிறாங்க, ஆரம்பத்துலேருந்தே இவனுக்கு வந்து இதே தான் நோக்கம், எப்படியாவது தடுத்து நிப்பாட்டுறதுலேயே தான் குறிக்கோளாக இருக்கான், அவனை முதல்ல பேசாமல் இருக்க சொல்லுங்கள் அப்படின்னோடனே ரகுராம் தயவு செஞ்சு நீ கொஞ்சம் அமைதியாக இரு கதிர், நான் உன்னை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ மரியாதை வச்சுருந்தேன், நீ என்னடான்னா இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கியே அப்படின்னோடனே இந்த பக்கம் கார்த்தி வந்து ரொம்ப மோசமானவன், இவன் ஏற்கனவே சென்னையில் நிறைய தப்பெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே உன்கிட்ட வந்து கார்த்திக் வந்து ரொம்ப சாமர்த்தியமாக பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க, உன்கிட்ட ஏதாவது வந்து ஆதாரம் இருக்கா, யாராவது என்னை பற்றி தப்பாக ஏதாவது சொல்லியிருப்பாங்க, அதை நம்பிக்கிட்டு இப்படி சபையில் பேசுகிறது சரியில்லை கதிர் அப்படின்னு சொன்னோன்னே, ஆதாரம் தானே கேட்குற, சாட்சிக்கு ஆளே அழைச்சிட்டு வந்திருக்கேன், இங்கே வந்து பாரு தெரியும்ட்டு கைத்தட்டி வித்யா இங்கே வா அப்படின்னு உள்ளே கூப்பிடுறாங்க. கூப்பிட்டோன்னா வித்யா வராங்க. வித்யா வந்ததை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் பதிலே பேச முடியாமல் தடுமாறுறாங்க பசுபதியும் சரி கார்த்திக்கு புவனேஸ்வரியும். இவ எப்படி இங்கே தப்பிச்சு வந்தா, இவன் எப்படி கண்டுபிடிச்சானே தெரியலையே அப்படின்னோடனே, இப்போ போச்சா நம்ம வந்து நிச்சயமாக கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாளே இவ அப்படின்னு சொல்கிறப்ப என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி வந்து சொல்கிறாங்க. வந்தோடனே யாருமா நீ அப்படின்னு சொல்கிறேன். இல்லை நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னோடனே ஜானகி வந்து சொல்லிடுறாங்க, தயவு செஞ்சு வந்து கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் மனசில் படாமல் உண்மையை சொல்லிடுமா அப்படின்னோடனே, நானும் கார்த்திக்கும் வந்து சென்னையில் வந்து எனக்கு வந்து கோச்சிங் வந்து பேட்மிண்டன் விளாட்றதுக்கு இவர் தான் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருந்தார். நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஜாலியாக வந்து பேசி பழகிறத பார்த்துட்டு எல்லோரும் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அதே நான் மாதிரி தான் இந்த கதிரும் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி வந்து இந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை நிப்பாட்டி ஆகணும், கிளம்பி வா அப்படின்னு சொல்லி வர சொல்லியிருந்தார், அதுக்காக தான் வந்தேன் அப்படின்னோடனே, போருமா கேட்டுக்கங்க, அந்த பொண்ணு வந்து இதுக்கு மேலே வந்து தெளிவாக சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து தயவு செஞ்சு நீ கிளம்புமா அப்படின்னு சொல்லி எல்லோரும் கிளம்பி அனுப்பி விட்டுறாங்க. அனுப்புனதுக்கப்புறம் இங்கே கதிர் வந்து என்ன இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் எதுவும் பதில் சொல்லாமல் போயிடுறாங்க.
அதுக்கப்புறம் தனா வந்து சொல்கிறாங்க, இவன் வேணும்ட்டே என் வாழ்க்கையை வந்து இப்படி பிரச்சனை பண்ணுறதுக்காக தான் இவன் வந்து முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கான், நான் தான் சொன்னேன்லன்னு சீனுவும் சொல்ல சத்தம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. இல்லை இது வந்து நான் சொல்கிறது கேளுங்க, தயவு செஞ்சு இந்த கல்யாணம் வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு ம மறுபடியும் பந்தக்கால் நடுறதை நிப்பாட்டினோன்னே இவன் இந்த இடத்த விட்டு வெளியில் போய் ஆகணும், அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நாங்கள் வந்து என் பையன் மேலே வந்து பழி போட்டுக்கிட்டே இருக்கான், மரியாதையாக அவனை இங்கே வெளில போக சொல்லுங்கள் அப்படின்னோடனே என்னெல்லாம் நீங்கள் வெளியிலலாம் துரத்திட முடியாதுன்னு கதிர் அப்பயும் விடாமல் சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து பாட்டி வந்து உன்னை போய் வந்து இவன்லாம் வளர்த்தான் பாரு, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, மரியாதையாக வந்து அமைதியாக இருக்கேன்னா இல்லை இல்லைன்னா நீ வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடாது, வெளியில் போ அப்படின்னு பாட்டியும் சொல்லிடுறாங்க. அதை கேட்டுட்டு வந்து வேறு வழி இல்லாமல் அந்த இடத்துல எல்லாரும் இப்போ கதிரை வந்து வெளியில் துரத்தி விட்டோன்னா வெளியில் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் பந்தக்கால் சந்தோஷமாக வந்து நடுறாங்க. நட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு எப்போவுமே இவன் இந்த சீனு வந்து சொல்லிகிட்டு இருக்காப்புல, நல்ல இந்த தனா பிரச்சனையில் வந்து இவன் வேறு ஏதோ ஒரு திட்டம் போடுறான், இவன் நம்ம தான் வந்து இவனை நல்லவன் நினச்சி விளையாட்டுத்தனமாக யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு மாயா கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். இப்போதைக்கு எதுவும் பேசாத, அமைதியாரு அப்படின்னு மாயா வந்து சொல்லிடுறாங்க. வித்யாவை பார்த்து வந்து கதிர் வந்து செமையாக சத்தம் போடுறாங்க. அப்பா இவ்வளோ பெரிய நடிகையை நான் பார்த்ததே இல்லை, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், உன்னை அவன்கிட்டேருந்து அவன் வண்டியில் அழைச்சிட்டு போயிட்டு இருந்தான் நாலஞ்சு ரவுடிங்க, அவங்ககிட்டேருந்து உன்னை வந்து நான் காப்பாற்றி இங்கே வந்து நேற்று ராத்திரி உன்னை அழைச்சிட்டு வந்து இங்கே பத்திரமா வீட்டில் தங்க வச்சு நீ வந்து தனாவோட வாழ்க்கையை காப்பாற்றுன்னு சொன்னால் நீ இப்படி ஒரு விஷயம் எனக்கு எதிராக வந்து பண்ணியிருக்க பார்த்தியா, அவன் கூட பரவாயில்ல, நீ என் முதுகுலேயே குத்திட்ட அப்படின்னு சொல்லி உன்னை வந்து நான் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன் நீ செஞ்ச உதவிக்கு அப்படின்னு ரொம்ப நன்றி, நீ போயிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே நானாக ஒன்றும் எதுவும் செய்யலை அப்படின்னு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன நீ ஏன் எதுவும் செய்யலைன்னா எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நேற்று ராத்திரி என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே பேச ஆரம்பிக்கிறாங்க. கதிர் வந்து வீட்டில் வந்து இந்த பொண்ணை வந்து வித்யாவை வந்து விட்டுட்டு அவன் ஃப்ரெண்டு கூட வந்து கிளம்பி போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா தனா அங்கே வராங்க. தனா யாருக்கும் தெரியாமல் கதிருக்கு தெரியாமல் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு, இப்போ வந்து விட்டுட்டு போனாலாம் உன்னை பொய் சொல்ல சொல்லி அப்படின்னு வந்து தனா பேசுகிறாங்க. இல்லையே யாரும் ஒன்றும் சொல்லிட்டு போகலையே, எனக்கு தெரியும் கதிர் வந்து உன்னை வந்து நாளை காலையில் வந்து நிச்சயத்தை வந்து நிப்பாட்டுறதுக்காக வந்து ஒரு பொய் சொல்ல சொல்லியிருக்கலாம்ல கா கார்த்தி மேலே, அது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு. எனக்கு ஆரம்பத்துலேருந்தே தெரியும் அந்த கதிருக்கு என் மேலே வந்து சின்ன வயசுலேருந்தே ஒரு லவ் இருக்குது அப்படின்னு. அவன் வந்து எப்படியாவது என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறான். அவனெல்லாம் ஒரு ஆளுன்னு மதித்து நான் வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியாது, என் கார்த்தி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், அவர் மேலே வந்து நீ தேவையில்லாமல் பொய் சொல்லி பழி போட்டாலும் உன்ன மாதிரி இல்லை, நூறு பேர் வந்து வித்யா வந்து பொய் சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், என் கார்த்திக் சார் தான் எனக்கு ரொம்ப முக்கியம், இந்த கதிரெல்லாம் வந்து நான் நம்ப மாட்டேன். தனா வந்து உறுதியாக நம்புகிறாங்க. இந்த கதிர் வந்து உன்னை பிளான் பண்ணி எவ்வளோ காசு கொடுத்து வந்து உன்னை பொய் சொல்ல சொல்லியிருக்கான் அப்படின்னோடனே, உனக்கு தெரியுமா கார்த்திக் எவ்வளோ மோசமானவன் அப்படின்னு வந்து உண்மையை சொல்ல வராங்க.
நீ சொல்கிற பொய்யெல்லாம் நான் நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்கு கார்த்திக் சார் வந்து தான் முக்கியம், இவன்லாம் எனக்கு முக்கியம் கிடையாது. நாளைக்கு வந்து நீ வந்து என்ன பண்ண வர்றேன்னா எல்லார் முன்னாடியும் அழைச்சிட்டு வருவான், அழைச்சிட்டு வந்தால் நீ என்ன சொல்கிற தெரியுமா, கார்த்திக் சார் மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லணுன்னா உனக்காகலாம் நான் சொல்ல முடியாது அப்படின்னோடனே அந்த கல்யாண பொண்ணே நான் தான், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அப்படியே அவர் வந்து ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் என் வாழ்க்கையை நான் பார்த்துக்க தெரியும், எனக்கு அவரோட தான் வாழ்ந்தாகணும் என்னோடய ஆசை, அப்படி இல்லைன்னா நான் வந்து ஏதாவது லெட்டர் எழுதி வச்சிருவேன், அதுக்கு காரணம் நீ தான்னு சொல்லிடுவேன், அப்போ பரவாயில்லையா அப்படின்னு சொன்னோன்னே நமக்கு எதுக்கு வம்பு, இந்த நீ அந்த பொண்ணை வாழ்க்கையை காப்பாற்ற போகிறேன்னு சொன்னியே தனா, அவளே வந்து இந்த மாதிரி என்கிட்ட வந்து சொல்லிட்டு போகும்போது என்னால் வேறு வழியே இல்லை, தயவு செஞ்சு மன்னிச்சிரு கதிர் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா கிளம்பி போயிடுறாங்க. தனா இப்படி ஒரு முடிவு எடுத்ததுனால கதிரால் வந்து எதுவுமே செய்ய முடியாமல், தனா இப்படி அவசரப்பட்டுட்டியே, என் மேலே உள்ள கோவத்தில் கார்த்திகை நம்பி இப்படி வந்து தப்பாக முடிவு எடுத்துட்டியே அப்படின்னு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் தான் அடுத்த நாள் காலையில் வந்து புவனேஸ்வரியிலேருந்து எல்லோரும் ரகுராம்லேருந்து உட்காந்துருக்காங்க. கதிர் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு புவனேஸ்வரி வந்து கதிரை பார்த்து சொ எல்லோரும் முன்னாடியும் சொல்கிறாங்க, இந்த பையன் நம் சொன்னான்ல அதை யாராவது நம்பியிருந்தீங்கன்னா இப்போயே வந்து என்கிட்ட வந்து தெளிவாக சொல்லிடுங்க, உங்களுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னா அப்படி மட்டும் வந்து சொல்லிட்டிங்கன்னா நம்ம இங்கேயே வந்து சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு நாங்கள் மட்டும் கிளம்பி போயிட்டே இருக்கோம். அதை விட்டுட்டு கல்யாண மண்டபத்தில் வந்து பிரச்சனை பண்ணுறதோ இல்லை இதுக்கு அடுத்தது வந்து கல்யாணத்துக்கு அப்புறமா ஏதாவது தெரிஞ்சிச்சு இப்படி பேசுகிறது அப்படி பேசுகிறதெல்லாம் வந்து கட்டுக்கதை கட்டுறதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது ரகுராம். எதுவாக இருந்தாலும் தப்போ சரியோ எனக்கு இப்போ ஒரு முடிவு உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லார்கிட்டையும் கேளுங்க. யாருக்கெல்லாம் விருப்பம் இல்லைன்னு சொல்கிறீங்களோ, கார்த்திக் மேலே வந்து சந்தேகம் இருக்குன்னு சொல்கிறீங்களோ அவங்க எல்லாம் வந்து இப்போயே சொல்லிடுங்க அப்படின்னு புவனேஸ்வரி வந்து அதிரடியாக சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து தனா வந்து யோசிக்கிறாங்க, ஏன் அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, எல்லாருக்கும் வந்து இந்த குடும்பத்தில் சந்தோஷம்தான், கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பரிபூர்ணமாக எனக்கு சம்மதம். அப்புறம் வீட்டில் யார் சொல்ல போகிறா, இந்த கதிரை தவிர பாக்கி எல்லாருக்குமே வந்து கார்த்திக் சாரை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும், வேணா சீனுக்கிட்டேயும் மாயா கிட்ட கூட கேட்டு பாருங்க அப்படின்னு வந்து தனா வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ரகுராம் வந்து எதுவும் சொல்லாமல் யோசிக்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.